வணக்கம். புதுக்குரல் ராமமூர்த்தியாகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதேபோல் இன்றைக்கு ஒரு குறள் ஒன்றை உங்களுக்கு விளக்கமளிக்க விரும்புகிறேன். அதாவது மருந்தைகள் என்னும் தலைப்பில் ஒரு குறள். கழிந்த பொருள்கள் மீது அல்லது கைவரா பொருள்கள் மீதும் நாம் கொண்டுள்ள ஏக்கங்கள் குறித்து நமக்கு ஏற்படும் தடைகளை எப்படி நாம் மாற்றிக்கொள்ளலாம் என்பதை குறித்து இந்த குறளை நான் இயற்றியுள்ளேன். இரங்கான் கழிந்தவை கைவரா பொருள் ஏங்காது வேறு வழி காண்க என்பது என்னுடைய குறள். இரங்கான் கழிந்தவை கைவரா பொருள் ஏங்காது வேறு வழி காண்க என்பது இந்த ஒரு குறள். என்ன என்று சொன்னால், நம் வாழ்வில் நடந்து முடிந்த துன்பமானவற்றையும் நாம் விரும்பினாலும் கிடைக்காத பொருள் மீதும் ஏக்கம் கொள்ளாமலும் வருத்தப்படாமலும் அடுத்த முன்னேற்றம் அடைவதற்கான கொள்கைகளை வகுத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்பது இதனுடைய அர்த்தம். இது எப்படி என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அதெல்லாம் நாம் தினந்தோறும் நினைத்து கவலைப்படுவதும் உண்டு, வருத்தப்படுவதும் உண்டு. அவ்வாறு தினந்தோறும் வருத்தப்பட்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருப்பதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதற்கு களைவதற்கான வேறு மாற்று வழிகள் என்ன உள்ளது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவ்வாறு ஆராய்ந்து பார்த்து அதன் வழியை நம் மனதை செலுத்தணும் என்று சொன்னால் நாம் வாழ்க்கை முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு சூழலை நாம் எட்ட முடியும். அது மட்டுமின்றி நமக்கு வர வேண்டிய ஒரு 10 ஏக்கர் வர இருக்குது, அதை நம்ம ஒருவர் ஏமாற்றுகிறார், அதுவும் நமக்கு வேற பொருள் தான். அதுக்கு அதை விட முடியாது. அதை எப்படினாலும் நாம் அதை வாங்கித்தான் ஆக வேண்டும். அதற்கு நாம் செலவு செய்து தான் ஆக வேண்டும். சொத்துக்கள் என்பது விஷயங்கள் வேறு, நம் மனதளவில் ஏற்படுகிற வாழ்க்கை மாற்றங்கள் என்பது வேறு. இதனைத்தான் எல்லா மக்களும் தவறாக ஒன்றாக கருதி கொண்டு ஒவ்வொரு வழியிலும் மனதை செலுத்த முடியாமல், பிரித்து பார்க்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இதன் மூலம் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல் இன்னொரு விஷயமும் உள்ளது. ஆன்மீகம் என்ற ஒரு விஷயமும் இதற்கு கருத்தில் கொள்ளலாம். எப்படி என்று சொன்னால், அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் மக்கள் இறைவனை வழிபாடுகிறார்கள். ரிக்வேதம், யஜுர்வேதம், சமண வேதம், அதர்வண வேதம் என்ற 4 வேதங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் மக்களுக்கு இறைவன் வழங்கினார். ஆனால் அந்தந்த காலகட்டங்களில் மக்கள் அதனை பயன்படுத்தினாலும் முழுமையாக பயன்படுத்த முடியாத சூழ்நிலைகள் எல்லாம் உருவாயிற்று. அதனால் மக்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டுக் கொள்கிறார். ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய இழப்பீடுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் காப்பாற்றுவதற்கு தான் சித்த வேதம் என்கின்ற 5வது ஒரு நூலை நாம் இன்றைக்கு இறைவன் அவர்கள் நமக்கு அருள் இருக்கின்றார். இது எதற்காக? கழிந்தவைகளை விட்டுவிட வேண்டும், அவைகளெல்லாம் நாம் மறக்க வேண்டும். அவர்களெல்லாம் மறந்துவிட்டு புதியதோர் வழியாக இருக்கக்கூடிய இந்த சித்தவித்தை பயிற்சியை பயின்று மக்கள் அனைவரும் ஏகமானதாக ஒற்றுமையுடன் வாழ்வதற்கான வழிவகைகளை மேற்கொள்ள வேண்டும்.
இது இறைவன் கொடுத்திருக்கிறார். கொடுக்காமல் இருந்தால் பரவாயில்லை. சித்த வேதம் என்கின்ற ஒரு நூலை இயற்றி சித்த வித்தை என்ற ஒன்று பயிற்சியை மக்களுக்கு அவர் வழங்கியிருக்கின்றார். எதனால்? மக்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் கொடுத்திருக்கிறார். அப்பொழுது மக்கள் அனைவரும் அதை என்ன செய்ய வேண்டும்? கற்றுக்கொள்வதற்கும் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கும் முன்வர வேண்டும். ஒருவருக்கொருவர் மத கோட்பாடுகளை கூறி சண்டை எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஜாதி சண்டைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் கடவுளை மனதில் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.